அன்பு சொந்தங்களே, இதை பாருங்கள். கீரை எல்லாம் பிடுங்கி அறுத்து, செங்கீரை அறுத்து எல்லா பக்கம் கொண்டு போடுற விற்கிறதுக்கு தயார் நிலையில் எல்லாம் அறுத்துட்டு இருக்கிறாங்க. இது நம்ம விவசாய காட்டில் படம் பிடிக்கிறோம். படம் பிடிச்சி இது எப்படி உங்கள்கிட்ட காட்டணும் பாருங்கள் சொந்தங்களே. கீரை, செங்கீரை இதை பாருங்கள். இங்கெல்லாம் அறுத்துக்கிட்டு இருக்கிறத இதை பாருங்கள். எல்லாம் கட்டிகிட்டு இருக்கிறாங்க, எல்லாம் பிடுங்கிட்டு இருக்கிறாங்க. விவசாய நிலமை நம்ம அப்படி தான் இருக்கணும். விவசாய நிலமை பாருங்கள். இது ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு விற்கும்னு கேட்டிங்கன்னா, நம்ம கம்மி ரேட்டுக்கு தான் வாங்கிக்கிறாங்க. நம்மக்கிட்ட ஒரு 5 ரூபாய்க்கு வாங்கிக்கிறாங்க. கட்டு கட்டுறாங்க நம்மளுக்கு. இதுதான் செங்கீரை. வேறு இதில் செங்கீரை அறுத்துக்கீரையும் காட்டுறோம் பாருங்கள் சொந்தங்களே. விவசாயத்துக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதையே ஷேர் செய்யுங்க. நீங்கள் பண்ணாமல் பண்ணாமல் பார்த்துறீங்க. அதனால் நம்ம வீடியோ போட்டே இருக்கிறோம். நீங்கள் பாருங்கள், தென்னங்காடு எல்லாம் இருக்குது பாருங்கள். அதுலேயும் விவசாய நிலைமை பார்த்துக்காங்க. அது பார்த்திங்கன்னா நண்பர்களே, சொந்தங்களே, தென்னை மரம், தென்னை மரத்தையும் உங்கள்கிட்ட காட்டுறோம். நம்ம நிறைய வீடியோ போடுறோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க, சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, அதையே ஷேர் செய்ய மாட்டேங்கிறீங்க. நாங்களும் நிறைய வீடியோ காமிச்சிக்கிட்டே இருக்கிறோம். நீங்கள் பாருங்கள் சொந்தங்களே. ஸோ பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த போடலாம். இதை நம்ம கரும்பு பயிர் தயார் நிலையில் இருக்குது, வந்துருச்சு பாருங்கள். எவ்வளோ இதாக வந்துட்டு இருக்குதுங்க அதையும் பாருங்கள். நம்ம காட்டில் எல்லாம் நம்ம வீடியோ பிடிச்சி உங்களுக்கு போடுறேன். நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் சொந்தங்களே, அருமை சொந்தங்களே. இதுவும் பாருங்கள். அது இது எங்கே பாருங்கள், விரவுக்கு தென்னை மட்டை. விவசாயி பாருங்கள், அடுப்பெரிக்க எப்படி வச்சுக்கிறாங்கன்னு. தென்னை மட்டை இதில் அடுப்பெரிக்க நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு இது எப்படி இருக்குதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதிகமாக நம்ம இன்னும் நிறையா வீடியோ போடுறதுக்கு நம்ம நல்ல ஒரு ஊக்கமாக இருக்குது. தென்னை மரத்தை வந்து வளர்ந்ததாக இருக்காங்க. அதனால தான் தென்னை மரத்தை உங்கள்கிட்ட காட்டுறோம் பாருங்கள். தென்னை மரம் எப்படி இருக்குதுன்னு, தேக்கு மரம் எல்லா மரம் இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்த்து சொல்லுங்கள் சொந்தங்களே. மறந்து விடாதீர்கள். பாருங்கள், பாருங்கள், பாருங்கள்.